நீங்கள் ஆதார் கார்டில் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? இனிமேல் இதுக்காக நீங்கள் இ-சேவை மையத்துக்கு தான் போய் இதெல்லாம் சேஞ்ச் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்களோட எம் ஆதார் ஆப்லேயே சுலபமாக சேஞ்சஸ் எல்லாம் பண்ண முடியும். அப்படி ஆதார் ஆப்பில் நீங்கள் என்னெல்லாம் சேஞ்சஸ் பண்ண முடியும், எதெல்லாம் உங்களுக்கு பெர்மிட் பண்ணுறாங்க, எப்படி உங்களோட அட்ரஸ் முதற்கொண்டு மற்ற விஷயங்கள் எல்லாம் சேஞ்ச் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பொதுவாகவே நம்ம கிட்ட இருக்கிற டாக்குமெண்ட்ஸில் குறிப்பாக ஆதார் கார்டு மாதிரியான ஐடென்டிட்டி ப்ரூஃப்லலாம் நம்ம எந்த தவறுமே இல்லாமல் ரொம்ப கிளியராக வச்சுக்கிறது முக்கியம். ஏன்னா நீங்கள் ஒரு பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னாலோ இல்லை ஏதாவது கவர்மெண்ட்டோட ஸ்கீம்ஸ்க்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னாலோ கண்டிப்பாக ஆதார் கார்டை வச்சு வெரிஃபை பண்ணுவாங்க. அப்போது உங்களோட ஆதார் கார்டில் இருக்கிற டீட்டெயில்ஸ் வந்து மிஸ்மேட்ச் ஆனது அப்படின்னா உங்களுக்கு எந்த தேவைக்காக நீங்கள் அந்த அப்ளிகேஷன் கொடுத்துருக்கீங்களோ அதுவே ரிஜெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. அதனால உங்களோட டாக்குமெண்ட்ஸில் இருக்கிற டேட்டா எல்லாமே பக்காவாக கிளியராக இருக்கிறத என்ஷூர் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களோட ஆதார் கார்டில் ஏதாவது இனிஷியல் மாறி இருக்குது, இல்லை டேட் ஆஃப் பர்த் தப்பாக இருக்குது, அட்ரஸில் ஏதாவது மாற்றங்கள் இருக்குது அப்படின்னா அதை உடனடியாக நீங்கள் சேஞ்ச் பண்ண முடியும். அதுக்கு தான் கவர்மெண்ட் UIDAI அப்படிங்கிற ஒரு வெப்சைட் மூலமாக உங்களை சேஞ்ச் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் கொடுக்குறாங்க. இந்த வெப்சைட் இல்லாமல் நீங்கள் mAadhaar app மூலமாக கூட இந்த சேஞ்சஸ் எல்லாம் பண்ண முடியும். இப்போ இந்த ப்ராசஸில் இருக்கிற mAadhaar ஆப்பையே ரொம்ப அப்டேட்டட் வெர்ஷனாக கொண்டு வர போகிறதா UIDAI அறிவிச்சிருக்காங்க. இந்த அப்டேட்டட் வெர்ஷனை நீங்கள் பயன்படுத்தி இதுக்கு முன்னாடி இருந்ததை விட ரொம்ப சுலபமாக உங்களோட ஆதார் கார்டில் நீங்கள் சேஞ்சஸ் கொண்டு வந்துக்கலாம். என்னென்ன மாதிரியான அப்கிரேடேஷன்ஸ் கொண்டு வராங்க அப்படின்னு பார்க்கும்போது QR கோடை பயன்படுத்தி நீங்கள் இந்த சர்வீசஸ் எல்லாம் எடுத்துக்கிற மாதிரியான ஸ்கீம்ஸை உள்ள இன்க்ளூட் பண்ண போறதா சொல்றாங்க. இந்த அப்கிரேடேஷன் வந்து கம்ப்ளீட் ஆகி நமக்கு சர்வீஸ்க்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா இனிமேல் நீங்கள் உங்களோட அட்ரஸ் ப்ரூஃபை சேஞ்ச் பண்ணுறதுக்கு இல்லை ஃபோன் நம்பரை சேஞ்ச் பண்ணுறதுக்கு அப்படின்னு டேரெக்டாக இ-சேவை மையத்தில் போய் சேஞ்ச் பண்ணி உங்களோட பயோமெட்ரிக் டேட்டாஸ்லாம் கொடுக்கணும் அப்படின்னு எந்த அவசியமும் இருக்காது. இந்த அப்டேட் பண்ணப்பட்ட ஆப்பில் நீங்கள் வீட்டில் இருந்துட்டே நிறைய மாற்றங்களை செய்ய முடியும். உங்களோட பயோமெட்ரிக் இம்ப்ரெஷன்ஸை கூட நீங்கள் இதன் மூலமாக லிங்க் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா QR code பேசிஸில் உங்களோட ஆதார் கார்டை இது வெரிஃபை பண்ணும். அதே மாதிரி ஃபேஸ் ரெக்கக்னைஸ் பண்ணி அதன் மூலமாக உங்களுக்கு பயோமெட்ரிக் இம்ப்ரெஷன்ஸையும் எடுத்துக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் என்னென்ன சேஞ்சஸ்லாம் நீங்கள் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களோட பேர், டேட் ஆஃப் பர்த், ஜெண்டர், உங்களோட address, phone number, email ID அப்படின்னு என்னென்ன சேஞ்சஸ் நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே இந்த அப்டேட் பண்ணப்பட்ட ஆப்ல இருந்து நீங்கள் வீட்டில் இருந்தபடியே மாற்றிக்கலாம். இப்போ mAadhaar ஆப்பை பயன்படுத்தி இந்த சர்வீஸ்லாம் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா 15லேருந்து 30 நாட்கள் எடுத்துப்பாங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக இந்த அப்கிரேடேஷன் எல்லாம் நடந்து உங்களோட ஆதார் கார்டில் டீட்டெயில்ஸ் எல்லாம் மாறும். ஆனால் இப்போ அப்கிரேட் பண்ண போகிற இந்த ஆப்பில் இதுக்கான டியூரேஷன்ஸையும் ரொம்ப கம்மி பண்ண போகிறதா சொல்கிறாங்க. இப்போ 15லேருந்து 30 நாளாக இருக்கிறது ரொம்ப கம்மியான நாட்களாக குறையிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன். ஏன்னா நீங்கள் என்ன ஒரு சேஞ்ச் பண்ணுறீங்க அப்படின்னாலும் அதுக்கான வேலிடான டாக்குமெண்ட்டை நீங்கள் ப்ரொவைட் பண்ணணும். அப்படி நீங்கள் ப்ரொவைட் பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ், உதாரணத்துக்கு நீங்கள் அட்ரஸ் ப்ரூஃபை மாற்றுறீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் என்னெல்லாம் டாக்குமெண்ட் இதில் கொடுக்கணும் அப்படிங்கிறத அவங்களோட ஆப்லேயே லிஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரியான டாக்குமெண்ட்ஸை நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இதில் அப்டேட் பண்ணலாம். ஒன்ஸ் இந்த ப்ராசஸ் எல்லாமே நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பட்சத்தில், ஏன்னா புதுசாக அப்கிரேட் பண்ணப்பட்ட இந்த ஆப்பில் இந்த ப்ராசஸ் எல்லாமே ரொம்ப சுலபமாக நடக்கும், ரொம்ப டைம் எஃபிஷியண்ட்டாகவும் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா உங்களோட ஹார்ட் காப்பி மாற்றப்பட்ட ஆதார் கார்டு 30 நாட்களுக்குள்ள தபால் மூலமாக உங்களோட வீட்டுக்கே வந்துடும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. நீங்கள் ஏதாவது உங்களோட ஆதார் கார்டில் சேஞ்ச் பண்ணணும், மொபைல் நம்பர் மாற்றிருக்கீங்க, இல்லை உங்களோட வீட்டு அட்ரஸை மாற்றிருக்கீங்க, அதை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த அப்கிரேடேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆதார் கார்டில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருக்குது, உங்களுக்கு அதை நீங்கள் மாற்றணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் உடனே மாற்றிடுங்க. ஸோ ஆதார் கார்டில் எப்பவுமே அப்டேட்டடான டேட்டா, ரொம்ப கரெக்டான டேட்டாவை நீங்கள் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு UIDAI தெரிவிச்சிருக்காங்க.